எட்டு ஒன்பது நாள் கொண்டாடினதுக்கு அப்புறம் பத்தாவது நாள் சரஸ்வதி பூஜைன்னு நம்ம கொண்டாடக்கூடிய நாள் விஜயதசமி. சரஸ்வதி பூஜை இல்ல, அதுக்கு பேர் விஜயதசமி. சரஸ்வதி பூஜை ஒன்பதாம் திருநாளே கொண்டாடிடுவோம். பத்தாம் திருநாள் விஜயதசமி. விஜயம்னா வெற்றி, வெற்றி திருநாளாக ஒவ்வொரு மனிதனுக்கும் அமையும் அப்படிங்கிற தசமிங்கிற திதியை வெற்றியை நோக்கி நம்மளை தூக்கிட்டு போறதுதான். அப்பேற்பட்ட அந்த நாள்ல இந்த ஒன்பது நவதுர்கா மாதாக்களும் சேர்ந்து நமக்கு நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி அடைஞ்சு மனதில் நிம்மதியை கொடுக்கக்கூடிய வெற்றி திருநாளாக விஜயதசமி அமையும் அப்படிங்கிறது தான் இந்த நவராத்திரியோட கன்க்ளூடிங் பாயிண்ட். ஸோ அதையெல்லாம் கோர்த்து அழகான ஒரு நவரத்னங்களை கோர்த்த ஒரு மணிமாலையானது எவ்வளவு அழகான கடைசியில ஒரு மிளிருமோ அப்படிப்பட்ட நாள் தசமி. ஸோ இந்த ஒன்பது ரத்னங்களை வாங்கி வச்சுக்கோங்க, பத்திரப்படுத்திக்கோங்க, கோர்த்து அதை தங்கத்துல சேர்த்து வெற்றி திருநாள்கிற மாலையாக ஆக்கி ஒரு ஒருத்தரும் அவர்களுடைய வீட்டுல இதை கொண்டாடணும். அதுதான் எங்களோட ஆசை.